எதை எப்படி இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காமுங்க, இவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். டா நாயே இருக்காம்டா வீதம் நாயே. நாங்கள் போய் சண்டை போட்டுட்டுமா, அருவா கம்பு எடுக்கட்டுமா பழைய மாதிரி? இல்லை நாங்களாம் அருவா கம்பு பழைய மாதிரி எங்கள் ஆளுக்கு எடுத்தோம்னா நீ இருக்க முடியாதுடா. எங்கள் ஆளுக்கு இப்போ 100க்கு 80% படித்து வேலைக்கு போயிட்டான்டா. வேலை வேலைன்னு அலைதான், எங்களுக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குடா. இருக்க வேலையை பூரா நீங்கள் பிடுங்கிக்கிட்டியே. வேலைலாம் அலைதாம்டா. போய் பாருடா, அங்கங்கே பதிஞ்சு வச்சிருக்க போய் பாரு. பாதி பக்கம் முக்குலத்து சமுதாயம் தான்டா பதிஞ்சு வச்சுருக்கேன். திறமைக்கும் வழி இல்லை, படிப்புக்கும் மரியாதை இல்லை, எதுலேயுமே சலுகை பூரா பிடுங்கிட்டு போயிருங்க. முந்திலாம் போலீஸ் 6 அடியில் 6 அடி 5 அடி 6 அடிலாம் இருந்தால் இப்போ வளர்த்தியாக இருந்தாலே போலீஸுப்பாங்க. ஒரு பையன் இருந்தால் சொல்லுவான், ஏன் புள்ள என்ன ஆள் வந்து வளர்த்தியாக இருக்கு போலீஸ் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுவேன். என்றைக்கு நீங்கள் இந்த இதுன்னு அதை சலுகைன்னு சொல்லி உள்ளே வந்தையில் போலீஸு யார் பொதுமக்கள் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. யூனிஃபார்ம் போட்டால் மட்டும் தான் போலீஸுன்னு தெரியுது, இல்லை தெரிய மாட்டேங்குது. கணக்கெல்லாம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க நீலாம்? போ, ஏதோ ஒரு அமைப்பு வச்சு அதை வச்சு நடத்த வேண்டிய வழியை பாரு. அதை விட்டு போகிறதுக்கு போ, தனியாக காடு நல்ல காடு அங்கே போ. ஆளை பற்றியா நீலாம் ஒரு ஆள். இன்னொரு டைம் அந்த சமுதாயத்தை பற்றிலாம் பேசலாம் வைக்க ஒட்டு பீஸை வச்சு வளர்ந்தவன் நீங்களாண்டா. நீ பெரிய ஆள் ஆகணும், அதுக்கு ஏதோ ஒரு வழி அது கொண்டு வந்துட்டு வைப்போம். அது மட்டும் நல்லா தெரியுது. போ போ இப்போ ஏதாவது இப்போ இந்த டிவி போய் பாரு, இல்லை டவரில் போய் டவரில் ஏறு, ஏர்செல் டவரில் ஏறு, இந்த டிக்டாக் பண்ணு, அதாட்ட கொஞ்சம் நேம் கிடைக்கும் உனக்கு. அதை விட்டு போய்ட்டு.